வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Lotus stem அப்படின்னு சொல்லக்கூடிய தாமரை தண்டு. இந்த தாமரை தண்டை நம்ம சாப்பிடலாமா, அப்படி சாப்பிட்றதுனால அதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தாமரை தண்டு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிடலாம். எப்படி நம்ம வாழைத்தண்டு எல்லாம் சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் இந்த தாமரை தண்டும். அப்படி இந்த தாமரை தண்டில் எக்கச்சக்கமான நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு நூறு கிராம் தாமரை தண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு கிராம் அளவுக்கு டயட்ரி ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய நார் சத்து அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிக அளவு கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து, பொட்டாசியம் சத்து, முக்கியமாக இரும்பு சத்தும் இதில் அதிகமாக காணப்படுது. இதில் அதிக அளவு ஃபைபர் அதாவது நார் சத்து இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தாமரை தண்டை அடிக்கடி தங்களுடைய உணவுகளில் சேர்த்துட்டு வரும்போது இது உங்களுக்கு அந்த பசி உணர்வை கட்டுப்படுத்துறதுனால உங்களுக்கு உடல் எடை அப்படிங்கிற பிரச்சனையை கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இதை எடுத்துக்கும் போது ரத்தத்தில் உங்கள் சர்க்கரையினுடைய அளவு நார்மலாக மெயின்டைன் ஆகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய டயட்ரி ஃபைபர், முக்கியமான வைட்டமின் சத்துக்கள் வந்து உங்கள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை இம்ப்ரூவ் பண்ணி உங்கள் குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஜீரண சக்தியை மேம்படுத்தி ஜீரண மண்டலத்தை நார்மலாக வச்சுருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காவது அடிக்கடி அதிகமாக குடித்து ஈரல் கெட்டு போய் அடிக்கடி ரத்த வாந்தியெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த இரத்த வாந்தியை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த தாமரைத்தண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை பெற்ற தாய்மார்கள், அதாவது ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா அந்த டெலிவரியான பெண்களோட வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளையும் கசடுகளையும் முற்றிலுமாக வெளியேற்றுறதுக்கு இந்த தாமரைத்தண்டை அவங்க ஒரு சூப் மாதிரி வச்சு சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா அந்த பெண்களோட வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கசடுகளும் அழுக்குகளும் முற்றிலும் வெளியேற்றப்படும். சிறுநீரக தொற்று பிரச்சனையால், அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்படுறவங்க இந்த தாமரைத்தண்டை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துட்டு வரும்போது அது ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவர் ஆகும். அண்ட் அதே நேரத்தில் இது உங்களுடைய எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், பிசிஓடி, பிசிஓஎஸ் பிரச்சனைகளுக்கு இந்த தாமரைத்தண்டை ரெகுலராக தங்களுடைய உணவுகளில் சேர்த்துட்டு வந்தாங்கனாலும் ரொம்ப நல்லது. அண்ட் இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப நல்லது. சரி, இந்த தாமரை தண்டை எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த தாமரை தண்டு தண்ணியில் இருக்கிறதுனால இதில் சில பாக்டீரியாக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொதிக்கிற தண்ணியில் அந்த தாமரை தண்டுகளை ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அதை சாம்பாராக பண்ணி சாப்பிடலாம், பொரியல் கூட்டு வச்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா சாலட் ஏதாவது சாப்பிட்றீங்கன்னா அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சாலடாக மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். எதுவுமே இல்லைன்னா கூட அந்த தாமரை தண்டுகள் நிறைய கிடைக்கும்போது அதை வறு பொடி பண்ணி கா நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டு அந்த பொடியை நீங்கள் டெய்லி உங்கள் கூட்டு பொரியல் சாம்பாரில் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு தண்ணியில் வேக வச்சு குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைனா கூட அந்த தாமரை தண்டுகளை நைட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிற தண்ணியில் ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை குடித்தாலே அது உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.